இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்காக நான் சென்னையிலிருந்து காலையில் கிளம்பி சென்னை, படப்பை, அப்புறம் இந்த உத்தரமேரூர், காஞ்சிபுரம் வழியேற வந்தேன். வர வழி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழக கொடி அங்கங்கே வாலாஜாபாத்தில் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்குது, வந்தவாசியில் இருக்குது. வர வழியெல்லாம் திமுக கொடி வந்து அண்ணா பிறந்த நாளை விசேஷமாக கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த ஊரில் அண்ணா பேர்லேயே ஒரு கட்சி இருக்குது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு. ஒரு இடத்துல கூட அண்ணா பிறந்த நாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கொண்டாடவே இல்லை. ஒரு படம் கூட பார்க்கல. நான் மிகைப்படுத்தி சொல்ல, அதாவது அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சி பெரியார பேச வேண்டாம், மற்றதை விட்டுருங்க. கட்சியில் அண்ணான்னு ஒரு பேர் இருக்குல்ல, அந்த பேருக்கு கூட அண்ணா பிறந்தநாள் விழாவை வர்ற எங்கேயாவது ஒரு இடத்துல அண்ணா திராவிட ஒரு இடத்துல கூட இல்லை. எப்படி மைசூர் போண்டாவில் மைசூர் இருக்காதோ அது மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணா ஒருபோதுமே இருக்க மாட்டாருங்கிறது இன்னைக்கு ஒரு சாட்சி. அப்ப திராவிட இயக்கம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான் திராவிட இயக்கம். ஒன்னு திராவிடர் கழகம், இன்னொன்னு திராவிட முன்னேற்ற கழகம். இது மட்டும்தான், வேற கிடையாது திராவிட கழகம், திராவிட இயக்கங்கிறதுல. அதனாலதான் நீங்க சரியா பாத்தீங்கன்னா இந்த திராவிட எதிர்ப்புன்னு பேசுறான் பாருங்க, அவன்லாம் திமுக மட்டும் தான் எதிர்ப்பான். அவனுக்கு தெரியும் திமுக மட்டும் தான் திராவிட இயக்கம்னு. அதாவது திமுக பற்றி விமர்சனம் செய்யும் போது, திமுக பற்றி இழிவா சொல்லும் போது திமுக பேரை சொல்லி திட்டுவானுங்க, நல்லா திட்டுவானுங்க. அதே சமயத்துல ஜெயலலிதா ஊழல் பண்ணி ஜெயில கேஸ் ஆயிடுச்சு, ஜெயலலிதா ஊழல் பண்ணிட்டாங்க, அண்ணா திமுக ஊழல் பண்ணிடுச்சு, எடப்பாடி ஊழல் பண்ணிட்டாரு, அண்ணா திமுக மோசமா இருக்குதுன்னா அப்ப அண்ணா திமுக சொல்ல மாட்டாங்க. அப்ப என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்க ஊழல் கணக்கு எல்லாத்தையும் கொண்டாந்து நம்ம தள்ள எழுதுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா திராவிட இயக்கத்தின் மோசடி பாருங்க, அண்ணா திமுக மோசடி பாருன்னு சொல்ல மாட்டாங்க. திமுக விமர்சிக்கும் போது திமுக பேரை பத்தி சொல்றது, அண்ணா திமுக பத்தி ஒரு மோசமான எடப்பாடி ஒரு மோசமான விஷயத்தை பண்ணிட்டாரு, கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருச்சு ஊழல் கட்சி அப்படின்னு சொன்னா அப்ப அண்ணா திமுக ஊழல் கட்சின்னு ஒருத்தரும் பேச மாட்டான். நடுநிலையா இருக்கிற எப்படி பேசுவான் பாத்தீங்களா? அப்ப இதுதான் திராவிட கம்பெனி. இவ்வளவு நுட்பமாக திமுக எதிர்ப்பு செய்கிறார்கள். எவ்வளவு முக்குனாலும் தமிழ்நாட்டுக்குள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அரசியல் முகமும் கிடையாது அதுக்கு. அதனால்தான் அண்ணான்னா என்னான்னே தெரியாத எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்கூரி இன்னைக்கு தலைவராக வந்திருக்கிறார் அந்த கட்சிக்குன்னா அந்த கட்சியின் கட்டமைப்பே அதுதான்.